ஆஹ் எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு போயிட்டா நம்ம சிவாய நம என்று சொல்ல வேண்டும். ஏன் சிவாய நம என்றால் அது முக்தி பஞ்சாட்சரம், இது ஸ்தூல பஞ்சாட்சரம், இந்த நமசிவாய பஞ்சாட்சரம். அதனால இந்த ரெண்டு பஞ்சாட்சரத்தையும் அந்தந்த வயதிற்கேற்றபடி நீங்கள் சுற்றி வந்தீர்களேயானால் அது நமக்கு மிகச்சிறந்த நன்மையை தரும். அடுத்து இந்த நமசிவாயங்கிறது சாதாரண மந்திரம் இல்லை, பஞ்சாட்சரம் இல்லை. அதாவது வள்ளலார் வடலூர் வள்ளல் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஆஹ் ஒரு நாள் வந்து வீதியில சென்று கொண்டிருக்கிறார். வீதியில சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆஹ் சாமியார் ஒரு இதுல வீதியில ஒரு தெருவில் வீட்டிலே உட்கார் அமர்ந்திருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது அந்த வழியை ஆட்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். போகின்றவர்களெல்லாம் இதோ நாய் போகிறது, இதோ கழுதை போகிறது, இதோ நரி போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அடுத்து இவர் மாணி மாணி இது ராமலிங்க வள்ளலார் அங்கிருந்து வர்றார். இதோ மனிதன் போகிறான், உத்தம புருஷன் போகிறான் என்று சொன்னார் சொன்னார் அந்த இது சாமியார் சொன்னார். சொன்ன உடனே எல்லாரும் மக்கள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, என்னது நம்மளையெல்லாம் இங்க இருக்கிற சாமியார் வந்து நாயின்னு சொன்னேன், நரின்னு சொன்னேன், கழுதைன்னு சொன்னேன், இப்போ வந்து இவர் வர்றாரு, இவரை வந்து உத்தம புருஷன் போகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஊர் பெரியவர்கிட்ட போய் சொல்ல போனாங்க. சரி வாங்க நமக்கு அதை என்னன்னு கேட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அவர் இருந்த இடம், அந்த சாமியார் இருந்த இடத்துக்கு போனாங்க. போன உடனே சாமியார் மறைஞ்சிட்டாங்க. அந்த அப்படி உத்தம புருஷன் நல்ல மனிதர் செல்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வள்ளலார் இருந்திருக்கிறார். அந்த வள்ளலார் வந்து எப்போதும் போர்த்தி தம் தம் வேட்டி மேலே துண்டு போட்டு போர்த்தி இருப்பார். அந்த தலையிலே நமசிவாய என்ற மந்திரம் அவர் தலையிலே எழுதி எழுதி வைத்திருப்பார் ஒரு சாலையில். அப்படி அதைத்தான் வைத்துக் கொண்டு அவர் நடந்து வருவார். அது மாதிரி அவர் வந்து சொற்பொழிவாற்ற, அவர் அண்ணனுக்கு பிறகு இவர் சொற்பொழிவாற்ற செல்வது பழக்கம். சொற்பொழிவாற்ற செல்லும் பொழுது